அனைவருக்கும் வணக்கம். சற்று முறையான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொந்த ஊரிலே வேலை பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி முந்நூறு ஊராட்சி செயலாளர் பணியிடங்களுக்கு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர்கள் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வந்து வெளியாகியுள்ளது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு பணியிடங்களை நிரப்ப வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க. நாளை முதல் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அதாவது யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், தேர்வு முறை எப்படி நடைபெறும் என்பதை இது வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி ஜாப் மற்றும் அதாவது வேலையை பற்றிய கூடுதல் தகவலை உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோவும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நமக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் மற்றவங்களாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படி அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மொத்தம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிராம ஊராட்சிக்கான அது பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஊராட்சி. இந்த ஊராட்சிகளுடைய முழு நிர்வாக பணிகளை வந்து செயலாளர் கவனித்து வருகிறார்கள் சொல்கிறாங்க. ஊராட்சி தலைவர்கள் பொறுப்பினர் அதாவது உறுப்பினர்களுக்கு அடுத்தபடியாக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் பட்சத்தில் அன்றாட செயல்பாடுகளை கவனித்து வருகின்றன சொல்லியிருக்காங்க. இதே சமயத்தில் சொந்த ஊர்லேயே வந்து இப்போ இது இவ்வளோ வந்து பணி நியமனம் அப்படின்றது உண்மைக்கே வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். ஸோ இந்த தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஊராட்சி செயலாளர்கள் பணியிடம் அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில அரசு திட்டங்களை சரியாக செயல்படுத்துவதில், குடிநீர், தெருவிளக்கு, சாலைகள் பராமரிப்பு போன்ற அடிப்படை வசதிகளை வந்து உறுதி செய்வது, சுகாதாரம் மற்றும் சுகாதாரம் தொடர்பான அரசு திட்டங்களை வந்து மேற்பார்வையிடுவதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரி வசூல் செய்வது என அரசால் அறிவிக்கப்படும் அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றும் ஒரு பொறுப்பு மிக்கவராக ஒரு அரசு பணியாளராக ஊராட்சி செயலாளர்கள் வந்து செயல்படுறாங்க. இதுக்கு இந்த எக்ஸாமுக்கு வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் இந்த யார் யார் வந்து இந்த விண்ணப்பிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவலும் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஊராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இல்லாத நேரங்களில் சிறப்பு அலுவலர்கள் மேற்பார்வையில் ஊராட்சி செயலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இதில் பார்த்தீங்கன்னா பல ஊராட்சிகளில் செயலாளர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இந்த காலி பணியிடங்களை அவ்வப்போது உரிய அறிவிப்பு வந்து வெளியிட்டு அப்பப்போ நிரப்புறாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக தான் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து ஆள் எடுத்து நம்ம ஜாப் வந்து ஃபில் பண்ணுறாங்க. இந்த வகையில் தற்போது தமிழக முழுக்க காலியாக உள்ள ஆயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான ஊராட்சி செயலர் பணியிடங்கள் வந்து நிரப்ப தமிழக அரசு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு யார் யார் சார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இப்போ தான் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் ஆகிய அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சேரும். அப்போ தான் வந்து எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன வயசு, என்ன சம்பளம் அப்படின்றதான் கூடுதலாக பா சொல்லுவேன். இது பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊராட்சியில் அதாவது அந்தந்த ஊர்லேயே வேலை செய்கிற மாதிரி தான் ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷனாக இந்த ஒரு வேலைவாய்ப்பும் க கருதப்படுகிறது. இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா கல்வி தகுதியை பொறுத்தவரை பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் அந்தந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்களாக இருத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து வேறு ஊர் ஊராக இருந்து இந்த மா வேறு ஒரு மாவட்டத்துக்கு அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் எந்த மாவட்டமோ, நீங்கள் எந்த ஊரோ அந்த மா அந்த ஊருக்கு மாவட்டம் தான் செ செலக்ட் பண்ண முடியும். சரி, இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுது அப்படி கேட்டிங்கன்னா, விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் அதாவது W W W dot T N R D, அதாவது வெப்சைட் இருக்குது பாருங்கள், T N R D T N G O V dot in என்ற இணையத இணையதளம் மூலமாக அது வந்து இந்த இந்த லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது குறித்து அந்தந்த மாவட்டங்கள் இன்றைக்கி வந்து தகுதிகள், வயது வரம்பு ஆகியவற்றுடன் கூடிய அறிவிப்பு வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த அதாவது நாளை முதல் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அது பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை விண்ணப்பங்கள் வந்து பெறப்படும் சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு வரும் விண்ணப்பங்கள் ஏற்கப்படாதுன்னு ஒரு கூடுதல் தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். முக்கியமாக வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு இல்லைனாலும் நாலு பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.